ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் செய்ய போறோம். அதாவது ஆண்குறியில ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம். இதுக்கு சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் அதிகமாக செஞ்சு கூட பார்த்தலாம். சின்ன வெங்காயத்தை எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு தோல், அதாவது தோல் சீவிய இஞ்சி எடுத்துக்காங்க. இதை அப்படியே துண்டு துண்டாக நறுக்கி இந்த மிக்சி கப்புலேயே போட்டுக்காங்க. அதாவது இந்த சின்ன வெங்காயத்தை இதை இரண்டையும் அதாவது இந்த இஞ்சி சின்ன வெங்காயம் இந்த இரண்டையும் நல்லா இதை அரைச்சி அதிலிருந்து சாறு எடுத்து அந்த சாறில் பேரிச்சம்பழத்தை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்படியே நீங்கள் அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வரதான். நீங்கள் அதிகமாக செஞ்சு, அதாவது 1 கிலோ சின்ன வெங்காயம் அதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி நிறையா கூட நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்காங்க, போதும். இதை நல்லா இதை அரைச்சி எடுத்துக்காங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்காங்க. ஓகேவா?
தண்ணி வாயில ஊத்திட்டு.
ஓகே, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இருங்க, அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம முதல்ல எடுத்திருக்கக்கூடிய இந்த சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க, இது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் என்பதை அதிகமாக தரும். போட்டு சும்மா கொஞ்சம் சாறு இருந்தால் கூட போதும். சின்ன வெங்காயம் அதாவது நம்ம வயிற்று புண்களை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடியது. நீங்கள் சின்ன வெங்காயம் நீங்கள் டெய்லியும் 5 வெங்காயம் சாப்பிட்றீங்கன்னா உங்கள் உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி இளமையை அதிகரிக்கக்கூடியது, முதுமையை தள்ளி இளமையை அதிகரிக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய மூளை, நம்மளுடைய உடல் அனைத்துமே நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரத்த ஓட்டத்தை சின்ன வெங்காயம் எல்லா உறுப்புகளுக்கும் சீராக செலுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உடல் பலத்தையும் அதிகரிக்கக்கூடியது. புற்றுநோய் செல்களையுமே கூட அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த சின்ன வெங்காயத்தில் உள்ளது. அதே மாதிரி இஞ்சும் பார்த்தீங்கன்னா, அதாவது காலையில் சிறிதளவுக்கு இஞ்சி மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். அல்லது ஒரு சிறிதளவுக்கு ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கி அதை இடித்து சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பான சூட்டில் காலை வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடலில் இரத்த ஓட்டம் என்பது நல்ல சீராக இருக்குங்க. அதே மாதிரி பசி உணர்வு என்பது அதிகரிக்கும். இதை நீங்கள் சுடுதண்ணியில் கலந்து அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் நெற்றியில் தடவிட்டு வந்தீங்கன்னா ஒற்றை தலைவலி முழுமையாக சரியாகும். இப்போ அந்த பேரிச்சம்பழத்தை இதில் அப்படியே போட்டுடலாம். உள்ளக்கிற விதையை எடுத்துட்டு, உள்ளக்கிற விதையை மட்டும் எடுத்துக்காங்க. உள்ளக்கிற விதையை எடுத்துட்டு பேரிச்சம்பழத்தை அப்படியே போட்டு நீங்கள் இந்த சாறில் அப்படியே ஊற வச்சுருங்க. அவ்வளோதான். இன்னொரு பேரிச்சம்பழம் அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பேரிச்சம்பழம் மட்டும் ஒரு இன்னைக்கு செய்கிறீங்களா, நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. டெய்லியும் காலை வெறும் வயிற்றுல ஒரே ஒரு பேரிச்சம்பழம் மட்டும்தான். பேரிச்சம்பழத்தினுடைய மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமானதுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிந்த ஒன்று தாங்க. அதாவது நம்ம இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரியாக்கும், மாரடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வரவே விடாது, இரத்த அழுத்தத்தை சரி செய்யக்கூடியதுங்க. அதே மாதிரி இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மூளை நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும், மூளையின் செயல்பாடும் அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி டெய்லியும் சாப்பிடுங்க. உங்களுக்கு அற்புதமான மருத்துவ குணங்கள் என்பது நிச்சயம் கிடைக்கும். இரும்பு சத்தை இந்த பேரிச்சம்பழம் ரொம்ப அதிகமாக கொண்டிருக்குது. அதே மாதிரி எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது. சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரி செய்யும். மெயினாக நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் அதிகமாகவே இருக்குதுங்க. நரம்புகளை பலப்படுத்தவும் சரி, அதாவது எல்லா உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் சரி, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நீங்கள் ஆண்கள் இதை கண்டிப்பாக சாப்பிடும்போது உங்களுடைய ஆண்குறியில் இரத்த ஓட்டம் என்பது சீராக இருக்கும். அதே மாதிரி ஆண்குறியின் அந்த நரம்புகளுக்கு இரத்த ஓட்டம் என்பதை ஏற்படுத்தி ஆண்குறியின் துடிப்பு என்பது கண்டிப்பாக சொல்கிறேங்க 100% அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஆண்குறியில் இரத்த ஓட்டம் என்பது ஏற்பட்டால் நல்ல வீரியம் ஆண்குறியில் இருக்கும். அதே மாதிரி நல்ல இளமை என்பதும் ஆண்குறியில் இருக்கும். ஆண்குறியை பெரிதாக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களும் இதை நீங்கள் டெய்லியும், அதாவது ஒவ்வொரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆண்குறியும் ரொம்ப ரொம்ப பெருசாகும். கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்யும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை படிப்படியாக குறைக்கக்கூடியது. மேலும் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, இதை சாப்பிட்டு வரும் பொழுது கெட்ட கொழுப்புகள் என்பது உடலில் சேராது. ஏன்னா இந்த இஞ்சி வெங்காயம் இதோட நம்ம ஊற வச்சு இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுனால கெட்ட கொழுப்புகள் இருந்தாலுமே கரையும். அதே மாதிரி நல்ல கொழுப்புகள் என்பது உடலில் அதிகம் சேரும். அதனால் கண்டிப்பாக உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். அதாவது கெட்ட கொழுப்புகள் நம்ம உடலில் சேராமல் நல்ல கொழுப்புகள் உடலில் அதிகம் சேர்த்து உடலை நல்ல இளமையாக. ஆனால் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. பேசிக்காக இதனுடைய முக்கியமான மருத்துவ குணங்களை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டீங்கன்னா 100% உங்களுக்கு இந்த மருத்துவம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த கட்டிகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த இஞ்சி சாறையும் சேர்த்து நம்ம தடவுனோம்னா அதனுடைய அந்த கட்டிகள் என்பது ரொம்ப சீக்கிரமாகவே கரைஞ்சிடும்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பில் சொல்லியிருக்கு. ஆஸ்துமா நோயாளிகள், சுவாச கோளாறு, அதாவது ஒரு சிலருக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுவாச கோளாறு, ஆஸ்துமா நோய் இந்த மாதிரி பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகும். இஞ்சியை நம்ம சேர்த்து இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்றதுனால நம்ம ஆயுள் காலமே அதிகரிக்குன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பில் இருக்குது. அதாவது இதை ஒரே ஒரு பேரிச்சம்பழம் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால உங்களுக்கு ஆயுள் காலம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு உடலுக்கு அற்புதமான நன்மைகள் கொண்டதுங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான், நீங்கள் அதிகமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்காங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஊற வச்சு டெய்லி. ரொம்ப ரொம்ப அனைவருக்குமே நன்றி. 2 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, அனைவருக்கும் நன்றி. என்னால் முடிந்த மருத்துவ குறிப்புகளை இந்த மாதிரி செய்முறையாக உங்களுக்காக நான் எடுத்து வந்து செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. போட முடியல, இதுக்கு மேலே கரெக்டாக லைவ் போடுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு காலையில் லாங் வீடியோ வரும். செம்பருத்தி பூனுடைய மருத்துவ குணங்கள், அதை எப்படி பயன்படுத்தும் பொழுது ஆண்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி அதனுடைய மருத்துவ குறிப்புகளை சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவும் காலையில் டைமில் பாருங்கள்.
சுரேஷ் இருக்கிறாரு. மூச்சு மறுபடி ஏறினா சுத்தம் செய்யக்கூடிய மருத்துவ குறிப்பை நான் சொன்னேன். கண்டிப்பாக சொல்றேன். மருத்துவ குறிப்புகளை நாளைக்கு உங்களுக்கு லைவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. அதே மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பொழுதுங்க, லைக் தான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.